ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீராமாயணத்தை கோவிந்தராஜ வியாக்கியானத்தை கொண்டு அனுபவிக்க தொடங்கினோம். எம்பெருமான் ஸ்ரீவைகுண்டத்திலே எழுந்தருளியிருக்க அங்கு நித்திய முக்தர்கள் தனக்கு எப்படி கைங்கரியம் பண்ணுகிறாரோ அவ்வண்ணமே சம்சாரிகளும் தன்னை கிட்டி கைங்கரியம் பண்ண வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு அவன் சாஸ்திரங்களை பிரவர்த்திப்பிக்க, அதனால் பயன் பெறாத சம்சாரிகளை கண்டு தானே வந்து அவதரிக்கிறான். சாஸ்திரத்தில் சொன்ன அர்த்தத்தை அனுஷ்டானம் பண்ணி திருத்த பார்க்கிறான் என்று பார்த்தோம். அதில் நான்காக அவதரிக்கிறான். ராமபிரானாக அவதரித்ததுக்கு பயன் லோகத்திலே சிஷ்டாச்சாரமே அனுசரிக்கப்படாத நிலையில் பெரியோர் சொல்ல சிறியவர்கள் கேட்க வேண்டும் அப்படின்ற அந்த சாமானிய சாஸ்திரம் கூட சரியாக அனுஷ்டிக்கப்படாத நிலையில் ராமபிரானத்தை காட்டுகிறான், சாமானிய சாஸ்திரத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று. இளைய பெருமாளாக அவதரித்து விசேஷ சாஸ்திரம் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும் அப்படின்றதை காட்டினான். பரதனாக அவதரித்து எம்பெருமானுக்கு பரதந்திர பூதனாக இருக்க வேண்டும் என்ற சுரூப யாத்தாத்மியம் அதை காட்டினான். சத்ருகனாக பிறந்து பரதாழ்வானுக்கு கைங்கரியம் செய்து பாகவதர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்ற சுரூபத்தை நிலைநாட்டினான். ஆக இப்படிப்பட்ட ராமச்சரித்திரத்தை சதகோட்டி விஸ்திருத்தமான கிரந்தத்தாலே தேவலோகத்திலே அனுபவித்தார்கள் ராமச்சரித்திரத்தை. பிதாமகர் பிரம்மா ராமபிரானுடைய இந்த சரித்திரத்தை எல்லாம் எழுதி வைத்தார். அவரே பார்த்தார், இந்த கிரந்தமானது லோகத்திலும் நடையாட வேண்டுமே அப்படின்னு அவர் யோசிச்சிருந்தார். சரி, யார் மூலமாக இது செய்யலாம் அப்படின்னு அவரும் பார்த்திருந்தார். அதே சமயத்தில் தான் வால்மீகி மகரிஷிக்கு வேதாந்தத்தை எல்லாம் கற்று அந்த வேதாந்தத்தில் சொன்ன பரதத்துவம் எத்தகையது அப்படின்ற விசாரத்துடன் இருந்தவர் வால்மீகி மகரிஷி. ஆக இவரை கொண்டு இந்த லோகத்திலே ராமாயணத்தை நடாத்த வேண்டும் என்று பிரம்மா முடிவு செய்து நாரதரை அனுப்பி வைத்தார் என்றெல்லாம் பார்த்தோம். இப்பொழுது ஸ்ரீராமாயணத்தினுடைய முதல் ஸ்லோகம்.
நாரதரை குறித்து வால்மீகியானவர் வினவினார் என்று முதல் ஸ்லோகம் தெரிவிக்கிறது. ஸ்ரீராமாயணத்தினுடைய முதல் ஸ்லோகம். தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகிர்முனிபுங்கவம். தபஸ்வாத்தியாய நிரதம், நாரதரை குறிக்கிற சொல். நாரதர் எப்படிப்பட்டவர்னா தபஸ்வாத்தியாய நிரதம், தபசிலும் சுவாத்தியாயத்திலும் நிலை பெற்றவராக இருக்கிறார். தபசு என்றால் சாந்திராயணம் போன்ற விரதங்கள், சுவாத்தியாயம் என்றால் வேதம். ஆக விரதங்கள் என்ன, வேத அத்தியனம் என்ன, இவற்றிலே நிலை பெற்றிருக்கிறார் வால்மீகி. வாக்விதாம் வரம் மேற்கொண்ட அந்த வால்மீகி எப்படிப்பட்டவர் என்றால் வாக்விதாம் வரம், வாக்வித்துக்கள், அதாவது வேதத்தினுடைய அர்த்தத்தை அறிந்தவர்கள், அவர்களுக்குள்ளே சிரேஷ்டமாக மிகவும் சிறந்தவராக நாரதர் இருக்கிறார். எது அதீதம் அவிஜாத்தம் நிகதேனைவ சப்தியதே அனக்னாவிவ சுஷ்கைதா நத்தஜ்வலதி கர்ஹிச்சித் என்று ஒரு வாக்கியம் உள்ளது. எது அதீதம் அவிஜாத்தம் நிகதேனைவ சப்தியதே, ஒரு பாடத்தை கற்றாயிடுத்து, ஆனால் அதனுடைய அர்த்தத்தை கற்கவில்லை. இது அதீதம் அவிஜாத்தம் நிகதேனைவ சப்தியதே, நல்ல உச்சஸ்வரத்தோட அது சொல்லப்படுறது அந்த பாடமானது. அது எப்படிப்பட்டதாக இருக்கும்னா அனக்னாவிவ சுஷ்கைதாக நத்தத் ஜுவலதி கருகிச்சித்து, நீர் பூத்த நெருப்பிலே உலர்ந்த ஒரு சுள்ளியை, ஒரு கட்டையை போட்டாலுமே கூட அது எப்படி ஜொலிக்காமல் தான் இருக்கும். அதே போலதான், ஏன்னா அங்கதான் சாம்பல் மூடின்னு இருக்கே, அதே போலதான் அர்த்தத்தை தெரிஞ்சிக்காம எவ்வளவோ உச்சஸ்வரத்துல மந்திரத்தையோ எதையோ சொன்னா கூட அது பயனளிக்காது. ஆக தபஸ்வாத்தியாய அர்த்தம் அப்படின்னு நல்லா அத்தியனம் பண்ணியிருக்காரோட மட்டும் கிடையாது, வாக்விதாம் வரம் என்று வாக், அதாவது வேத வாக், அதனுடைய அர்த்தத்தை நன்றாக அறிந்தவர்களுக்கு தலைவராக இருக்கிறார் நாரதர். ஆக முன்பு சொன்னது என்னன்னா, இவர் நல்லா அத்தியனம் பண்ணியிருக்கார் அப்படின்னு முன்னாடி சொன்னார். இப்ப வாக்விதாம் வரம் அப்படின்றதுனால இவர் அத்தியாபனமும் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் பெற்றவர், கற்றுக் கொடுக்கக்கூடிய, தான் கற்றவர், அத்தோடு மட்டும் இல்லாமல் கற்றுக் கொடுக்கிற சாமர்த்தியத்தை பெற்றவர். வாக்விதாமரம் நாரதம் பரிபப்ரச்சா, நாரதரை கேட்டார் வால்மீகி. நாரதஹா என்றால் நாரம் ததாதி இதி நாரதஹா, நர சம்பந்தி, நரனோட தொடர்பு கொண்ட ஒன்று, அதுதான் நாரம். அதை கொடுப்பவர் நாரதர். நரன் என்றால் மனிதன், அவனிடம் தொடர்பு பெற்றது என்னன்னா ஞானம். ஆக ஞானத்தை கொடுப்பவர் நாரதர். அதே போல நாரதா நாரம் கண்டயதி தோ அவகண்டனே என்று சொல்லுவார்கள். அதாவது நாரம் அப்படின்னா நரனிடத்தில் மனிதனிடத்தில் இருக்கக்கூடியது என்னது? அக்ஞானம். அப்படிப்பட்ட அக்ஞானத்தை போக்கக்கூடியவர், சேதிக்கக்கூடியவர், அவருக்கு நாரதர் என்று பெயர். ஆக ஞானத்தை கொடுப்பவர், அக்ஞானத்தை கெடுப்பவர் நாரதர். அப்படிப்பட்ட நாரதரை வால்மீகி கேட்டார். வால்மீகி எப்படிப்பட்டவர்னா தபஸ்வி என்று வால்மீகிக்கு ஒரு விசேஷணம் கொடுக்கப்பட்டிருக்கு. தபஸ்வி என்றால் தபஸை உடையவர். இங்க தபஹா அப்படின்னா ஒரு நிர்வேதம், வெறுப்பு. உபனிஷத் சொல்றது பரீட்ச லோகான் கர்மசிதான் பிராமணஹா நிர்வேதமாயாத் நாஸ்ய கிருதஹிருதேன தத் விஜானார்த்தம் ச குருமேவ அபிகச்சேத் சமித்பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் தஸ்மை ச வித்வான் உபசன்னாய சம்யக் பிரசாந்தி சித்தாய சமான்விதாய ஏனாட்சரம் புருஷம் வேத சத்தியம் புரோவாச்ச தாம் தத்துவத்தோ பிரம்ம வித்யாம் அப்படின்னு. ஒருத்தன் நிறைய யாகங்கள் பண்ண பண்ண அவனுக்கு அந்த பலங்கள்லாம் தாழ்ந்தவை அப்படின்னு மனசுல பட அவனுக்கு ஒரு நிர்வேதம் வருமா, இந்த தாழ்ந்த பலன்களால எனக்கு என்ன அப்படின்னு. அதற்கு பிறகு சிறந்த பலனான பிரம்மத்தை நோக்கி போவானா. ஆக அந்த நிர்வேதம் இருக்கு இல்லையா, அது உடையவர். அதான் எங்க தபசு அப்படின்னு சொல்லப்படுறது. தபஸ்வி என்றால் தபசை உடையவர், அந்த நிர்வேதத்தை ஒரு வெறுப்பை உடையவர், உலக இயல்பிலே வெறுப்பை உடையவர், பிரம்மத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு ஆசை கிளர்ந்தவர். தபஸ்வி வாகிதாமரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிபுங்கவம். ஆக முனிபுங்கவரான முனிகளுக்குள்ளே சிரேஷ்டரான நாரதரை இவர் வால்மீகியானவர் கேட்டார். இவருக்கே வால்மீகி அப்படின்னு பெயர். ஏன்னா வால்மீகத்திலிருந்து பிறந்தவர் வால்மீகி. இதே வால்மீகிக்கு மற்றொரு பெயர் இருக்கு, பிராச்சேதஸ் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இதே வால்மீகி வந்து பார்கவர், பிருகுமுனிவருடைய புத்திரர். ஆக இவர் வந்து பார்கவர், பிருகுமுனிவருடைய புத்திரர். இவர் எம்பெருமான குறித்து தபஸ் பண்றார். தபஸ் பண்ணும் பொழுது இவர் மேல புத்து கட்டிடுது. இது எறும்புலாம். அந்த எறும்பு புத்து கட்டினப்படினால எறும்பு புத்துக்கு தான் வல்மீகம் என்று பெயர். புத்து கட்டின அந்த எறும்பு புத்து கட்டினதுக்கு மேல அப்பொழுது மழை பொழிகிறது. பிரச்சேதஸ் என்றால் வருணன். ஆக வருணன் பொழியக்கூடிய மழையினால எறும்பு புத்தானது களைய அப்பொழுது அதிலிருந்து களைந்து போக அப்பொழுது அதிலிருந்து இந்த வால்மீகியானவர் வெளியே வந்தார், முனிவர் வெளியே வந்தார். ஆகையினால எறும்பு புத்திலிருந்து வெளிவந்தபடினால இவருக்கு வால்மீகி என்று பெயர்.
வருண பகவான் மழை பொழிந்த படியினால் தான் இவர் வெளில வந்தார் அப்படின்றதுனால பிரச்சேதஸால ஏற்படுத்தப்பட்டவர் அப்படின்றதுனால பிராச்சேதசர் அப்படின்னு ஆயிட்டார். அதே போல இவர் பிருகுவுடைய புத்திரர் அப்படின்றதுனால பார்கவர் என்று வால்மீகிக்கு இந்த மாதிரி மூன்று பெயர்கள் உள்ளன. பிராச்சேதசர் அப்படின்னு சொல்லப்படலாம், வால்மீகி என்றும் அதே போல பார்கவர் என்றும் சொல்லலாம். இப்படிப்பட்ட வால்மீகியானவர் கேட்டார். என்ன கேட்டார்? ரெண்டாம் ஸ்லோகத்துல சொல்றார். கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞஸ்ச கிருதஜ்ஞஸ்ச சத்யவாக்கியः திருடவ்ரதः. கோ நு அஸ்மின் சாம்பிரதம், சாம்பிரதம் இப்பொழுது, அஸ்மின் லோகே இந்த லோகத்திலே, ஏதோ ஒரு காலத்துல நரசிம்ம பிரான் அவனை பத்திலாம் சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு லோகத்துல ஸ்ரீவைகுண்டநாதன் அவனை பத்திலாம் சொல்லக்கூடாது. இக்காலத்திலே இந்த லோகத்திலே அஸ்மின் லோகே கஹ குணவான், எவன் ஒருவன் குணசாலியாக இருக்கிறானோ. இங்க குணம் குணம் அப்படின்னா சீல குணம், எம்பெருமான் அடியார்களோட கலக்கக்கூடிய அந்த மந்தை சக நிரந்தரேன சம்ஸ்லேஷ சுபாவகா அப்படின்னு இருக்கு இல்லையா? ஆகையினால மகதக மந்தை சக, அவனோ பெரிய மகானாக பெருத்தவனாக இருக்கிறான். இருந்தாலும் தாழ்ந்தவர்களோட ஒரு நீராக கலக்கும் சுபாவம் சீலம் என்ற சுபாவம். அதுதான் இங்க கஹ குணவான், சீல குணத்தை உடையவன் எவன்? இக்காலத்திலே இந்த லோகத்திலே சீல குணத்தை உடையவன் எவன்? அத்தோட மட்டும் நிக்கல, அடுக்கடுக்கா மேல கேட்டுட்டே போறார். கோனஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான், வீரியத்தை உடையவன் எவன்? வீரியம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பானது நடுங்க வேண்டி இருக்கு, அதற்குண்டான காரணம் இருக்கு. ஆனா நடுக்கம் இல்லாத ஒரு இருப்பு இருக்கு இல்லையா, அதுக்குதான் வீரியம் அப்படின்னே பெயர். ஆக உடம்பு நடுங்கணும் உண்மையா, ஆனா நடுங்காம இருக்கும். அப்படி யாராவது இருந்தார்கள் என்றால் அவர்கள் தான் வீரர்கள், அதான் வீரியம். அப்படிப்பட்ட வீரியத்தை உடையவன் யார்? சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞா, தர்மத்தை அறிந்தவன், கிருதஜ்ஞா செய் நன்றி மறக்காதவன். ராமபிரான் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, நஸ்மரத் அபகாரானாம் சதமபி ஆத்மவத்தையா கதஞ்சித் உபகாரேன கிருத்தேன ஏகேன துஷ்யதி என்று அவன் திறத்துல 100 அபகாரங்கள் அபசாரப்பட்டா கூட ஒன்றை கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டானா. ஆனா ஏதோ ஒரு விதத்துல தானே தெரியாம சின்னதா ஒரு உபகாரம் பண்ணா அத நாள் அவன் வந்து ஊழி காலந்தோறும் அதை மறவாமல் இருப்பானாம். ஆக அதை தான் கேட்கிறார், கிருதக்ஞா கஹா, செய்நன்றி மறக்காதவன் யார்? கோனஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞஸ்ச கிருதஜ்ஞஸ்ச.
சத்தியவாக்கியா திருடவிரதா, சத்தியவாக்கியா எவ்வித கஷ்டம் இருந்தாலும் அப்பவும் கூட பொய் பேசாமல் இருப்பான். அனிருத்தம் நோக்த பூர்வமே நச்ச வக்ஷே கதாச்சன ராமஹா துர்நாபிபாஷதே அப்படின்னா எம்பெருமானாரே இந்த ஸ்ரீராமாயண ஸ்லோகத்திலாம் பெரிய கத்தியத்துல சரணாகதி கத்தியத்துல எடுத்து காட்டுறார். எம்பெருமான் வந்து பொய் சொல்ல மாட்டான், ராமபிரான் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு. அதுக்கப்புறம் திருடவிரதா, திருடமான ஒரு விரதத்தை ஒரு சங்கல்பத்தை கொண்டவன். என்ன சங்கல்பம் அப்படின்னா அடியார்களை கைவிடவே மாட்டேன் அப்படின்ற ஒரு சங்கல்பம். எப்படிப்பட்ட தார்டியம், எப்படிப்பட்ட திருடமான தன்மை அப்படின்னா, அப்பியகம் ஜீவிதம் ஜஹ்யாம் வாம் வா சீதே ச லக்ஷ்மணாம் நஹி பிரதிஜ்ஞாம் சம்ஸ்ருத்ய பிராமணேபியோ விசேஷதா என்று சீதையே உன்னை கூட விடுவேன், என்னுடைய தம்பி இளைய பெருமானை கூட விடுவேன், ஆனா அடியார்களை ரட்சிப்பேன் அப்படின்னு ஒரு பிரதிஜையை கொடுத்து அதை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு இப்படி திருடவிரதனாக இருக்கிறவன் யார் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு மேல மூன்றாவதுல மேலும் கேட்கிறார், சாரித்ரேண ச கோ யுக்தஹ சர்வபூதேஷு கோஹிதஹ வித்வான் கஹ சமர்த்தశ్చ கஷ்யைக பிரியதர்சனஹ. சாரித்ரேண ச கோ யுக்தஹ, நல்ல ஒழுக்கத்துடன் கூடியவன் யார்? சர்வபூதேஷு கோஹிதஹ, எல்லா பூதங்களிடத்திலும் நன்மை செய்பவன் யார்? எல்லா பூதங்களிடத்திலும் உச்ச நீச்ச பாவம்லாம் பார்க்க மாட்டான், தன்னுடையவன் பிறர் உடையவர் அப்படின்லாம் அந்த வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டான். எல்லாரிடத்திலையும் ஹிதபரனாக நன்மை செய்யக்கூடியவனாக யார் இருப்பான்? அதிலும் கூட தனக்கு அபராதம் செய்தவர்களிடத்திலும் யாருக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கோ அவன் யார்? சர்வபூதேஷு கோஹிதஹா வித்வான் கஹா, நன்றான அறிவு பெற்றவன் யார்? க சமர்த்தச்ச, நன்றான சாமர்த்தியம் பெற்றவன் யார்? எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் முடிக்காம விடமாட்டான், என்ன காரியம் செய்யறதுக்கும் சாமர்த்தியம் பெற்றவன். அப்படிப்பட்ட சாமர்த்தியம் பெற்றவன் யார்? கஷ்சைக பிரிய தரிசனஹா, எவன் ஒருவன் பிரிய தரிசனமாகவே இருப்பானோ, எப்போ சேவித்தாலும் இவனை இன்னொரு முறை பார்க்கலாமே அப்படின்னு எல்லா காலத்திலும் அழகாக இருக்கக்கூடியவன் யார்? கஷ்சைக பிரிய தரிசனஹா. அப்புறம் ஆத்மவான் கோ ஜித குரோதஹா ஜிதிமான் கோ நசூயகஹ கஸ்ய பிப்யதி தேவாश्च ஜாதரோஷஸ்ய சம்யுகே. ஆத்மவான் கஹா, ஆத்மவான் அப்படின்னா நல்ல தைரியத்தை உடையவன் யார்? ஜித குரோதஹா, குரோதம் அது ஜெயிக்கப்பட்டது யாராலோ, எவன் குரோதத்தை ஜெயித்தவனோ அவன் யாரிடத்துலையும் கோபத்தை காட்டவே மாட்டான். ஆனால் குரோதம் ஆகாரைய தீவிரம் அப்படின்னு தன்னுடைய அடியார்கள் தீரத்தில் யாராவது அபசாரப்பட்டார்கள் என்றால் அப்பொழுது இவன் அந்த கோபத்தை ஏறிட்டு கொள்வான். அப்படிப்பட்டவன் கோபத்தை ஜெயித்தவன் யார்? ஜித குரோதா துதிமான், நல்ல ஒளி பெற்றவன் யார்? கஹ அனசூயகஹ, பொறாமை அற்றவன் யார்? அசூயா பொறாமை அப்படின்னா குணேஷு தோஷ ஆரோபணம் என்று சொல்லுவார்கள். அதாவது நல்ல பண்பு இருக்கு, ஆனா அது அந்த நல்ல பண்பே கிடையாது, அது தோஷம் அப்படின்னு யாராவது நினைத்தார்கள் என்றால் அதுதான் பொறாமையே. ஆக அப்படிப்பட்ட பொறாமையற்றவன் யார்? கஸ்ய பிபேதி தேவாச ஜாதரோஷ சம்யோகே. எவனிடத்துல போர் அப்படின்ற பிரசங்கம் வந்தால் அந்த போரிலே தேவர்கள் கூட நடுங்குவார்களோ, எவன் கோபமுற்று போர்க்களத்திலே இறங்கும் பட்சத்தில் அப்படிப்பட்ட போரிலே தேவர்கள் நடுங்குவார்களோ அவனை பத்தி சொல்லுங்களேன், அவன் யார் அப்படின்னு நாரதர் இப்படி அடுக்கடுக்கா கேள்விகள் கேட்டார். கடைசியில சொன்னார், ஏததிச்சாம்யஹம் ஸ்ரோத்தும் பரம் கௌதூஹலம் ஹிமே மருஷேத்துவம் சமர்த்தோசி ஞாத்தும் எவம் விதம் நரம். ஏததிச்சாமி அகம் ஸ்ரோத்தும், முனிவரே எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு இதை கேட்க அப்படின்னு சொன்னார். எதுக்காக தனியா சொல்லணும்? கேள்வி கேட்டாலே போராதே, போதாதானே? கேள்வி என்ன? அதுவே ஒரு ஆசையை தான் தெரிவிக்கிறது. எங்க அவர் போனார் அப்படின்னு கேட்டா என்ன தாத்பரியம்? இவருக்கு ஆசை இருக்கு, கேட்கிறவருக்கு ஆசை இருக்கு. என்ன ஆசை இருக்கு? போன இடம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டோமா? கேள்வினாலே இதுதான், ஆசையினுடைய வெளிப்பாடு தான் கேள்வியே. தெரிஞ்சுக்க வேண்டும்ன்ற ஆசை தான், அதை வெளிப்படுத்தக்கூடியதுதான் கேள்வியே. இப்படி இருக்க வால்மீகி இங்க தனியா ஏததிச்சாமி அகம் ஸ்ரோத்தும், நாரத முனிவரே எனக்கு இது கேட்க ஆசையாக இருக்கு அப்படின்னு தனியா ஏன் சொல்லணும்? கேள்வி கேட்டாலே ஆசை இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். அதுக்குதான் நம்ம ஆச்சாரியால ஆச்சரியமா தெரிவிக்கிறா. இங்க என்ன தாத்பரியம் வால்மீகிக்கு அப்படின்னா, நான் கேள்வி கேட்டேன்னு இது ஆசைதான். என்ன ஆசைன்னா, சரி நாரதரை எப்படியாவது குழப்பி அவரை பதில் சொல்லாத படிக்க வைத்து அவரை ஜெயித்து விடணும் அப்படின்ற அந்த விஜிகீஷா, விஜிகீஷானா ஜேத்துமிச்சா, அவரை ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு அந்த அர்த்தத்தோடலாம் நான் கேட்கல, அந்த எண்ணத்தோடலாம் கேட்கல. பின்ன ஒரு ஞாத்துமிச்சா ஜிக்ஞாசையினால கேட்டேன், எனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஆசை, அதனால கேட்டேன் அப்படின்னு தனியா எடுத்து சொல்றார். ஏததிச்சாமியகம் ஸ்ரோத்தும் பரம் கௌதூகலம் ஹிமே, எனக்கு ரொம்ப குதூகலமா இருக்குது, கேட்டே ஆக வேண்டும் அப்படின்னு. மனுஷேத்துவம் சமர்த்தோசி ஞாத்தும் எவம் மிதம் நரம், இப்படிப்பட்ட ஒரு மனிதனை அறிவதற்கு உமக்கு தான் சாமர்த்தியம் இருக்கு மகர்ஷியே, நீர் சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்க அவர் பார்த்தார். யாரு? நாரதர். அவர் என்ன பண்ணார்? ஸ்ருத்வா தைச்ச த்ரிலோகக்ஞா வால்மீகேர் நாரதோ வச்சஹ ஸ்ரூயதாமிதி சாமந்திரிய பிரகிருஷ்டா வாக்கியம் அப்ரவீத். அவருக்கு ரொம்ப ஒரு பிரகர்ஷம், ரொம்ப ஒரு சந்தோஷம் நாரதருக்கு. இப்படிப்பட்ட வாக்கியத்தை கேட்டு அவர் சொல்றார், ஸ்ரூயதாம் கேட்கப்படட்டும், நல்லா கவனமாக கேளு வால்மீகியே அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியத்தை சொன்னார். என்ன வாக்கியம்னா, பகவோ துர்லபாச்சைவ ஏ துவயா கீர்த்திதா குணாஹ முனே வக்ஷ்யாம்யஹம் புத்வா தைர்யுக்தே ஸ்ரூயதாம் நரஹ. பகவோ துர்லபாச்சைவ ஏ துவயா கீர்த்திதா குணாஹ, உன்னால கேட்கப்பட்ட அந்த குணங்கள்லாம் இருக்கே அதெல்லாம் கிடைத்தற்கு அரியதானவை. ஆனால் கூட இப்படிப்பட்ட குணங்களுடன் கூடின ஒருவன் இருக்கான், அப்படிப்பட்ட நரனை நான் சொல்லுகிறேன். முனே வக்ஷ்யாமி, முனியே வால்மீகி முனியே நான் சொல்லுகிறேன் அப்படின்னார். இங்கேயே மறுபடியும் ஆச்சாரியெல்லாம் கேட்டுக்கிறா, சொல்லுகிறேன்னு சொல்லிதான் சொல்லணுமான, நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டா மேற்கொண்டு விஷயத்தை சொல்லுவார்கள். விஷயத்தை சொன்னாலே தெரியாதா இவர் சொல்லுகிறார் அப்படின்னு. ஆக முனே வக்ஷ்யாமி மேற்கொண்டு நான் சொல்ல போகிறேன் அப்படின்றது தனியா தனித்து சொல்றதுக்கு தாத்பரியம் என்ன என்று கேட்டுக்கொண்டு சொல்கிறார்கள். இங்க என்ன தாத்பரியம்னா, வால்மீகிக்கு வந்து இவர் ஒரு ஆறுதல் சொல்றார். அதாவது என்னன்னா, ஆறுதல்னா ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறார். நீ கேட்ட கேள்வி நான் புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்காத, நீ கேட்ட கேள்வியை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். ஆக இதற்கு மேற்கொண்டு நான் சொல்லக்கூடிய பதில் உனக்கு பொருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா சில தடவை என்ன ஆகும்னா, சிஷ்யன் ஒன்று கேட்பார், அது அவர் கொஞ்சம் கிளாரிட்டியோட கேட்காம இருக்கலாம். அப்போ ஆச்சாரியனுக்கு சரியா புரியாது, அவர் வேற ஏதாவது சொல்லிட்டு இருப்பார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலை இங்க கிடையாது. சிஷ்யனே வால்மீகியே, நீ கேட்ட கேள்வி நல்லா புரிஞ்சிருச்சு, ஆகையினால இனிமேல் நான் பதில் சொல்றது உனக்கு ரொம்ப பொருத்தமானதாகத்தான் இருக்கும் அப்படின்னு நாரதர் சொல்றார். இதுக்கு மேலதான் இக்ஷ்வாகு வம்ச பிரபவஹ ராமோ நாம ஜனை ஸ்ருதஹ நியதாத்மா மகாவீரியோ திதிமான் திருத்திமான் வசி அப்படின்னு ஆரம்பிச்சு இப்படிப்பட்ட புருஷன் இருக்கான், ராமபிரான் தான் அவன் அப்படின்னு மேற்கொண்டு வால்மீகிக்கு நாரதர் சொல்ல போகிறார். அத்தை மேல் வரும் உபன்யாசங்களிலே அனுபவிக்கலாம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.